வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது நவம்பர் 4th week market எப்படி இருக்கும், வர வாரத்தில் இருக்கிற Nifty யோடைய வீக்லி சப்போர்ட் என்ன, வீக்லி ரெசிஸ்டன்ஸ் என்ன, Market என்ன பவுன்ஸ் ஆகிடுச்சா, இங்கேருந்து ரெக்கவரி வந்துருமா, எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்குது. ஸோ இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ ஃபோர்த் வீக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி தேர்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக்கு இருந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னா மகாராஷ்டிரா எலெக்ஷன். மகாராஷ்டிரா எலெக்ஷனில் பிஜேபி அலைன்ஸு ப்ரிடிக்ஷனை விட அதிகமான சீட்ஸ் வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு. இது வந்து எஸ்டர்டே தான் நமக்கு நடந்துச்சு. அதுக்கடுத்து வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பையிங்கில் கண்டினியூவாக இருக்கிறாங்க. அதான் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 11,000 குரோர் அரௌண்டு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த நவம்பர் மந்த்தை பொறுத்தவரையும் 37,550 குரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கண்டினியூவாக வந்து அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யூஎஸ்லேருந்து வந்த இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்துருக்குது. யூஎஸ் Market ஒரு கண்டினியூவாக ரேலியில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து யூஎஸ் Market ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. குளோபல் Market டில் நீங்கள் எப்படியோ போங்கடா, நாங்கள் பாட்டுக்கு ஏறிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு இந்த ட்ரம்ப் வின் ஆனது வந்து யூஎஸ் Market நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் கரெக்ஷன் வருது, பட் அதுக்கு உண்டான கரெக்ஷனுக்கு வந்து ரெக்கவரி கொடுத்துருது அதுக்கு அடுத்த நாள் ரேலியில். ஸோ இதுதான் வந்து பாசிட்டிவ் நியூஸு. ஓகேங்களா? நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜார்க்கண்டில் வந்து பிஜேபி அலையன்ஸ் வந்து வின் பண்ணலை. அது வந்து நெகட்டிவ் நியூஸு. ஏன்னா ரூலிங் பார்ட்டி என்னாச்சு அப்படிங்கிறது தான் வந்து நாம் பேசணுமே தவிர மற்ற பார்ட்டி என்னாச்சு அப்படிங்கிறது நாம் பேச தேவையில்லை. ஸோ மகாராஷ்டிராவில் பிஜேபி அலையன்ஸு நல்ல ஒரு சீட் வந்துட்டாங்க. ஜார்க்கண்டில் அவங்க வந்து வின் பண்ணலை. அங்கே வந்து ஏற்கனவே இருந்த ruling party India alliance government வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸு. அதுக்கடுத்து வந்து Adani issues. Adani group of Stocks கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்னா America லேருந்து ஏதாவது ஒரு மேட்டரை கொண்டு வந்து மறுபடியும் இறக்கி விட்டுறாங்க. ஒன்று ஹிண்டன்பர்க்கு, இல்லை அப்படின்னா கோர்ட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்துடுது. அதுக்கடுத்து வந்து எஃப்ஐஸு கண்டினியூவாக வந்து செல்லிங்லேயே இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த F2 button, அதாவது செல் பட்டன்லேருந்து அவங்க கையே எடுக்க மாட்டேங்கிறாங்க, செல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. You know last Friday கூட Nifty வந்து 550 பாயிண்ட்ஸ் ஏறிக்குது. அன்னைக்கு வந்து அவங்க செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க. 1200 crore around. But அவங்க செல்லிங் வேல்யூ வந்து குறைச்சிருக்கிறாங்க. பட் இது கண்டினியூவாக இருக்குமா, வேல்யூ குறைச்சிட்டு பையிங்க்கு வருவாங்களாங்கிறது வரப்போகிற வாரத்தில் தான் நமக்கு தெரியும். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து 4 செஷனில் அவங்க வந்து 11,400 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க.
நவம்பர் மந்த்தை பொறுத்தவரையும் 40,950 குரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க எஃப்ஐஸு. அதுக்காக வந்து US 10 year bond yield increase ஆகிட்டு இருக்குது, 4.45 வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸு 107 வந்து கிராஸ் பண்ணிக்குது. அந்தந்த நாட்டுடைய கரன்சி எல்லாமே வந்து வீக் ஆகிட்டு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 1536 points வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது, 1.98%. Nifty 1.7% increase ஆயிருக்குது, like 374%, sorry 374 points weekly பேசிஸில். ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் large cap, mid cap and small cap 0.5% to 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ரியாலிட்டி இண்டெக்ஸ் தான் வந்து அவுட் பர்ஃபார்ம் இருந்தது, 6% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மற்றபடி auto, metal, capital goods 2% to 3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக் அண்டர் பர்ஃபார்ம் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா oil and gas mostly 2% around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக்கோடைய போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னன்னு பார்த்தா மண்டே அன்னைக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இல்லை. டியூஸ்டே அன்னைக்கு 8:30 PMக்கு யூஎஸ்லேருந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வருது. அன்னைக்கு மிட் நைட்டு யூஎஸ்லேருந்து FOMC minutes இருக்குது. வெனஸ்டே யூஎஸ்லேருந்து PCE core in price index data வருது. அதுக்கடுத்து வந்து GDP வருது. ப்ரீவியஸாக இருக்கிற GDP 3%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 2.8%. தேர்ஸ்டே வந்து யூஎஸ் Market வந்து ஹாலிடே, thanks giving டேங்கிறனால. ஃப்ரைடே வந்து யூஎஸில் Market அகைன் ரெஸ்யூம் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து முக்கியமான நியூஸ் வந்து யூஎஸ்லேருந்து இல்லை, பட் இந்தியாவிலேருந்து GDP வருது 6.5%, சாரி 6.7% ப்ரீவியஸாக இருக்கிறது, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 6.5%. ஓகேங்களா? இதுதான் இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட். ஓகே, இப்போ Market என்ன பவுன்ஸ் ஆகிடுச்சா? இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு Market டில் எப்படி வந்து ரியாக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துடலாம். மகாராஷ்டிராவில் பிஜேபி அலையன்ஸு அவங்க ப்ரிடிக்ஷனுக்கு மேலே வந்து சீட்ஸ் வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸு. ஜார்க்கண்டில் அங்கே ஏற்கனவே இருந்த ரூலிங் பார்ட்டி காங்கிரஸ் அலையன்ஸு அங்கே வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகே, இது வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நாளைக்கு, அதாவது திங்கக்கிழமை Market ஒரு வேளை கரண்ட் லெவல்ல இருந்து ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்காங்க. நாளைக்கு Market முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, மகாராஷ்டிராவில் சூப்பரான ஒரு விக்டரிங்க, அதனால தான் வந்து Market வந்து கண்டினியூவாக ரேலியில் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை திங்கக்கிழமை Market ஹையர் லெவல் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது, இல்லை ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகுதுன்னு வச்சுக்காங்க. அப்போ நம்ம சொல்லுவாங்க, ஜார்க்கண்டில் பிஜேபி அலைன்ஸ் வரல, அதனால தான் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து திங்கக்கிழமை Market க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் வரப்போகிற செய்திகள் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா?
அதை Market முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்று இப்படி பேசலாம், இல்லை அப்படின்னா இப்படி பேசலாம். நான் இருக்கிற உண்மையை தாங்க சொல்கிறேன், நான் வந்து இல்லாத சொல்ல, இருக்கிற உண்மையை தான் சொல்கிறேன். இதுதான் வந்து டிவி அனலிஸ்ட் நாளைக்கு வந்து பேச போகிறாங்க. ஓகேங்களா? அது நான் ஒரு நாள் அட்வான்ஸாகவே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகே, நம்ம எலெக்ஷன் நியூஸை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஏன்னா Market வந்து நல்ல ஒரு பவுன்ஸ் ஆகிருக்குது. அதனால நம்ம வந்து எலெக்ஷன் நியூஸை தள்ளி வச்சிடலாம், டெக்னிக்கலாக பேசலாம். அதாவது Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்தது 26,250 அரௌண்டு, அங்கேருந்து 23,250 வந்துருக்குது. சரியா பாருங்கள், 3,000 பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ தேஸ்டே வந்து லோவுக்கும் பார்க்கும்போது 3,000 பாயிண்ட்ஸு. இப்போ Market வந்து ஒரு 200 பாயிண்ட்டு இல்லை ஒரு 300 பாயிண்ட் பவுன்ஸ் ஆயிருக்குது லோலேருந்து அப்படின்னா அந்த லோ வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி அதிகம். ஒரு 23,250 வந்து 23,500 வந்துருக்குது, இல்லை 550 வந்துருக்குது அப்படின்னா அந்த 23,250 வந்து உடைக்கிறதுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி ரொம்ப சான்சஸ் அதிகம். ஆனால் இந்த லாஸ்ட் ஃப்ரைடே பொறுத்தவரையும் Market 600 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 23,250லேருந்து 23,950 வந்துருக்குது. இப்போ வந்து க்ளோசிங் வந்து 23,850. ஸோ லோவுக்கும் இன்னைக்கு ஃப்ரைடே வந்து க்ளோஸ் ஆனதுக்கும் பார்க்கும்போது 600 பாயிண்ட்ஸ். அந்த கேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் புல்லிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகே, இது வந்து டெக்னிக்கலாக பார்க்கும்போது Market வந்து இந்த மாதிரியான ஒரு பிக் புல்லிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுது, ஒரு மோர் தென் 500 பாயிண்ட்ஸ் மேலே இருக்குது லோவில் இருந்து அப்படின்னா அந்த லோ வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. ஓகேங்களா? ஸோ அதாவது இன்னொன்று கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஜூன் 4, அதாவது ஆக்சுவல் கவுண்டிங் நடக்கும்போது Nifty வந்து 21,300 அரௌண்ட் வந்துச்சு. 21,300 அரௌண்ட் வந்துட்டு அன்னைக்கு க்ளோஸ் ஆனது 21,900 அரௌண்டு. லோவுக்கும் க்ளோஸ் ஆனதுக்கு 600 பாயிண்ட்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அங்கேருந்து கண்டினியூவாக வந்து அப் ட்ரெண்டில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது 600 பாயிண்ட்ஸ் அதிகமாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு 2 to 3 செஷனுக்கு மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, மறுபடியும் வந்து செல்லிங் ப்ரெஷர் வருதா, இல்லை ஒரு 2 நாளைக்கு செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். பட் இந்த 23,250 வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. பார்க்கலாம், வரப்போகிற நாள் நமக்கு வந்து தெரியும். ஓகே, இப்போ வீக்லி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 23,500. 23,500ங்கிறது ஒரு வீக்லி சப்போர்ட், ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா, அதாவது தேஸ்டே வந்து லோ 23,280 அரௌண்டு, இந்த ரீசன்ட் லோ, இது வந்து வெரி வெரி ஸ்ட்ராங் சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணவே கூடாது. ஒரு வேளை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா கதம் கதம், அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய பவுன்ஸ் பேக் வந்து மறுபடியும் அந்த லோ வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா எவ்வளோ செல்லிங் ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறது நீங்களே வந்து திங்க் பண்ணிக்கோங்க. அதனால் 23,500ங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு மைனர் சப்போர்ட், தென் 23,280ங்கிறது மேஜர் ஸ்ட்ராங் குரூசியல் சப்போர்ட். ஓகேங்களா? ரைட். ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது 24,000, 24,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், ஒரு மேஜிக் ஃபிகர். அந்த லெவலுக்கு மேலே போகும்போது 24,250லேருந்து 24,500 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. 24,500ங்கிறது நெக்ஸ்ட் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஏன்னா 26,250, 23,250 ஹைக்கும் இப்போ ரீசெண்டாக வந்த லோவுக்கும் 3,000 பாயிண்ட்ஸு. இந்த 3,000 பாயிண்ட்ஸில் 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா 1,500 பாயிண்ட்ஸ் அப்படிங்கும்போது 24,500 வந்து 700 வரையும் அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப அதிகமாக பார்க்க வேணாம். இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் 24,000, 24,250 to 24,500. So இதை வந்து இந்த வாரத்தில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ரெசிஸ்டன்ஸ். ஏன்னா வர வாரம் வந்து நமக்கு வந்து மந்த்லி செட்டில்மெண்ட்டு. ஸோ பேங்க் Nifty யோட எக்ஸ்பிரி இருக்குது, Nifty யோட எக்ஸ்பிரி இருக்குது. ஸோ Market வந்து ஹைலி வாலட்டைல் கண்டிப்பாக இருக்கும். பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,350, அதுக்கு அடுத்ததாக 51,850, thereafter 52,200. Support அப்படின்னு பார்க்கும்போது 50,250, இப்போ ரீசெண்டாக வந்து லோ 49,800. இது வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட். ஓகேங்களா? அதாவது நான் தேர்ஸ்டே ஈவினிங் போட்ட வீடியோவில் வரையும் ஹையில் வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, செல் ஆன் ரைஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த ஒரு வேர்டை வந்து நான் வந்து நீக்கிக்கிறேன். ஓகேங்களா? எரேஸ் பண்ணிடுறேன். செல் ஆன் ரைஸ் கிடையாது. இப்போ வெயிட் பண்ணலாம். ஒரு 2-3 நாளைக்கு வெயிட் பண்ணிவிட்டு செல் ஆன் ரைஸா இல்லை பை அட் டிக்ளைனா அப்படிங்கிறது இன்னும் ஒரு 2-3 நாள் க்ளோசிங் பார்த்தா தான் தெரியும். அதனால் இப்போ வந்து செல் ஆன் ரைஸும் கிடையாது, பை அட் டிக்ளைனும் கிடையாது. ட்ராவல் வித் Market ட்ரெண்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அது Nifty யை பொறுத்த வரையும் பாருங்கள், ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில். ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரு புல்லிஷ் கேண்டில் இப்போ இந்த ரீசெண்டாக எங்கேயுமே வந்து ஃபார்ம் ஆகலை. ஒரு இந்த கரெக்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு பெரிய கேண்டில் 2.39% எங்கேயுமே வந்து ஃபார்ம் ஆகலை. அதிகபட்சம் சொல்லணும் அப்படின்னா 1% கூட வரல. இப்போ வந்து 2.39% வந்துருக்குது. ஸோ ஒருவேளை இந்த ரேலி கண்டினியூவாக வருது அப்படின்னா 24,500க்கு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் வீக்லியில். சப்போர்ட் 24,500, அதுக்கப்புறமா வந்து 24,260. ஓகேங்களா? ஒருவேளை இந்த லோ பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். அதனால் இந்த லோ வந்து பிரேக் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,400, then 52,200 around, then 52,500. இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 52,500 வரையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் தான். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,500. அதுக்கப்புறமா வந்து பார்க்கும்போது ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 49,800. ஓகேங்களா? இதுதான் வந்து வர வாரத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வீக்லி பேசிஸில் வந்து ரியாக்ட் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.